அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இன்றோடு தமிழ்நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி நிறைவடைகிறது. அந்த வகையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய நபர் வந்து பவர் ஐயர். இவரை வந்து ஹென்றி பவர் ஐயர் அப்படின்னு அழைப்பாங்க. இவரை பற்றிய தகவலை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம UGC net Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்காங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹென்றி பவர் ஐயர் பெற்றோரினுடைய பெயர் வந்து பிரான்கோயிஸ் பூவியர், ஜைஸ்டீனா. இந்த தம்பதியருக்கு வந்து மகனாக பிறந்தவர் தான் பவர் ஐயர். பவர் ஐயருடைய மனைவிகள் அப்படின்னு பார்க்குறப்போ 2 பெண்ணை வந்து அவர் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. முதல் மனைவியினுடைய பெயர் வந்து ஹெம்மா டெய்லர். ஹெம்மா டெய்லருக்கு வந்து 2 குழந்தைகள் இருந்திருக்காங்க. அது முதல் குழந்தை வந்து ஹனா பவர், ரெண்டாவது குழந்தையினுடைய பெயர் வந்து ஜான் பவர். ரெண்டாவது மனைவியினுடைய பெயர் வந்து எலிசா ஜெஸி பிளக்கர். இவங்களுக்கு வந்து 7 குழந்தைகள் வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த 7 குழந்தைகள்ல முதல் குழந்தையினுடைய பேர் வந்து ஹென்றி பிரான்சிஸ் பவர், ரெண்டாவது குழந்தைக்கு வந்து வில்லியம் லோன் பவர், மூன்றாவது வந்து பிரெடிக் கார்டான் பவர், நான்காவது குழந்தையினுடைய பேர் வந்து அலெக்சாண்டர் ஜார்ஜ் பவர், ஐந்தாவது குழந்தை எம்மா எலிசா பவர், ஆறாவது குழந்தை வந்து ராபர்ட் ஸ்டீபன் பவர், ஏழாவது குழந்தை வந்து பிறக்கும்போதே இறந்து பிறந்த ஒரு குழந்தையா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பவர் ஐயருக்கு வந்து 9 குழந்தைகள் இருந்திருக்கிறாங்க. முதல் மனைவிக்கு வந்து 2 குழந்தையும், இரண்டாவது மனைவியான எலிசா ஜெஸ்ஸி பிளக்கருக்கு வந்து 7 குழந்தைகளும் அப்படின்னு சொல்லி 9 குழந்தைகள் வந்து பிறந்திருக்கு. இவருடைய மொழி புலமைன்னு பார்க்குறப்போ தமிழ், ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், கன்னடம், இந்துஸ்தானி இந்த மொழிகள்லாம் வந்து ஒரு மொழி புலமையோடு விளங்கி இருந்திருக்கிறாரு. தமிழ் கற்பித்தவர் பவர் ஐயருக்கு வந்து தமிழை சொல்லி கொடுத்தவர் யாருன்னா சமண புலவர் சாஸ்திரம் ஐயர். இவர்கிட்ட தான் வந்து அவர் வந்து தமிழை வந்து கத்துக்கிறாரு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவர் வந்து ஆங்கிலத்தை காட்டிலும் தமிழ்ல வந்து ஊழியம் செய்வதையே வந்து பெரிதும் விரும்பினார். அதாவது வந்து தமிழ் மொழியில தமிழ் சார்ந்த வேலைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு ஈடுபாட்டோட இருந்தவர் யாருன்னா பவர் ஐயர். தன்னுடைய இறுதி காலத்துல சுகவாச தலமா இருக்கக்கூடிய குற்றாலத்துல வந்து அங்கு வந்து சில காலம் வாழ்ந்து 1885ஆம் ஆண்டு தன்னுடைய உயிரை வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உயிரை விட்டிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இவரை பற்றிய குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, இவர் இறந்ததுக்கு அப்புறமா இவருடைய பூத உடல் வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய மிலிட்டரி லைன் கிறிஸ்து ஆலய கல்லறை தோட்டத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இன்றளவும் வந்து இந்த கல்லறை வந்து நல்ல விதமா பாதுகாக்கப்பட்டும் பராமரிக்கப்பட்டும் வருகிறது. அதுல எந்த ஒரு சேதமும் இது மாதிரி எதுவுமே கிடையாது. அதை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. இவருடைய ஆன்மீக பணி அப்படின்னு பார்க்குறப்போ 1842ஆம் ஆண்டு சுவிசேஷ பிரபல்ய சங்கத்துல இவர் வந்து சேர்றாரு. 1843ல அன்னைக்கு உதவி குருவாவும் இவர் வந்து மாறுறாரு. உதவி குருவா மாறினதுக்கு அடுத்து வந்து 1845ல மறுபடியும் குரு அப்படின்ற அந்த பதவிக்கு வந்து இவரை வந்து உயர்த்துறாங்க. அப்ப முதல்ல உதவி குருவா இருக்காரு. அடுத்த கட்டத்துல இவர் வந்து பாத்தீங்கன்னா குருவா மாறுறாரு. அப்ப ஒரு அடிப்படையான ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு மாறுறாரு. 43ல உதவி குருவா இருக்காரு. 45ல குருவாக அபிஷேகம் பெற்றார். அடுத்து பார்க்குறப்போ தஞ்சாவூருக்கு அருகில இருக்கக்கூடிய கிறிஸ்துவ சமயம் சார்ந்த அந்த ஊழியர்களை பயிற்றுவிப்பதற்காக ஒரு நிறுவனத்தை வந்து இவர் வந்து நிறுவுறாரு. அந்த நிறுவனத்தை நிறுவி அந்த நிறுவனத்திற்கு இவர் என்ன பெயரை சூட்டுறார் அப்படின்னு பார்க்குறப்போ வேதியர்புரம் அப்படின்ற ஒரு பெயரையும் அந்த நிறுவனத்துக்கு இவர் வந்து பெயரை வைக்கிறாரு. 1858ஆம் ஆண்டு அந்த வேதிபுரத்தை விட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நீங்கி வேத ஆகம மொழிபெயர்ப்புல தன்னை முழுவதுமா ஈடுபடுத்திக்கிறாரு. 1864வது வருஷத்துல வேப்பேரியில் உள்ள பரிபவுல் ஆலய குருவா இவருக்கு வந்து நியமனம் செய்யறாங்க. இவரை நியமனம் பண்றாங்க. 1871ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்பு உறுப்பினர் பதவியை வந்து இவருக்கு கொடுக்குறாங்க. அதை இவர் வந்து ஏத்துக்கிறாரு. ஆங்கில திருச்சபையினுடைய ஜெப புத்தகத்தை மொழிபெயர்ப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட குழுவிலையும் இவர் ஒரு ஆளா வந்து இருந்திருக்கிறாரு. ஒரு அங்கம் வகிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த வேலை வந்து ஒரு 2 ஆண்டுகள் வந்து நடைபெற்றிருக்கு. அந்த 2 ஆண்டுகளும் அதுல இவருடைய பங்களிப்பு இருந்திருக்கு. 1877வது ஆண்டு கார்டர் பெரி பேராயர் பவர் ஐயருக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்டர் பெரி பேராயர் வந்து பவர் ஐயருக்கு வந்து இறையியல் கலைஞர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து வழங்குறாரு 1877வது ஆண்டு. இதுதான் அவருடைய ஆன்மீக பணி. அதுக்கடுத்து மொழிபெயர்ப்பு பணி அப்படின்னு பார்க்குறப்போ 1858வது ஆண்டு மொழிபெயர்ப்பு வேலை வந்து முதன் முதல்ல இவர் தொடங்குறாரு. அந்த மொழிபெயர்ப்புல வந்து எந்த விதமான தவறும் வரக்கூடாது அப்படின்றதுல அதிகமான கவனம் இவர்கிட்ட இருந்ததுனால பிற அறிஞருடைய கருத்துக்களையும் தனக்கு வந்த கடிதங்களையுடைய அந்த பரிந்துரைகளையும் பத்திரிகையினுடைய விமர்சனங்களையும் மனதுல நினைச்சு வச்சுக்கிட்டு அதுல அசை போட்டு அதுல பொறுமையா அந்த பணியை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. எந்த ஒரு தவறும் வந்துடக்கூடாது, எங்கேயும் தவறா நம்ம மொழிபெயர்த்தக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு கவனத்துல இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய அந்த மொழிபெயர்ப்பு பணியை தொடங்கியிருக்கிறாரு. 1864வது ஆண்டு புதிய ஏற்பாட்டை வந்து இவர் என்ன பண்றாருன்னா மொழிபெயர்க்கிறாரு. 1871ஆம் ஆண்டு முழு வேத ஆகமத்தினுடைய மொழிபெயர்ப்பும் அனைவராலையும் வந்து ஈர்க்கப்படுது. இவர் அந்த ஆகமத்தினுடைய மொழிபெயர்ப்பை வெளியிட்ட உடனே அனைவரும் இதை வந்து விரும்பி படிக்கக்கூடிய அளவுல அதை வரவேற்பு, நல்ல வரவேற்பு கிடைக்குது. 1874வது ஆண்டு திருநெல்வேலிக்கு வந்த இங்கிலாந்து இளவரசருக்கு வந்து முழு வேத ஆகமத்தினுடைய பிரதிகளும் ஜெப புத்தகத்தினுடைய பிரதிகளும் வந்து பரிசா அளிக்கப்படுது. இவருடைய மொழிபெயர்ப்பு அந்த திறத்தை பார்த்து இந்த மொழிபெயர்ப்பு துறைக்காக இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் மொழிபெயர்ப்பு அல்லது ஐக்கிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெயரை வந்து பெற்றிருக்கிறாரு. ஏன்னா இவருடைய அந்த மொழிபெயர்ப்புக்கான அந்த திறம், அந்த சொற்கள் வாழக்கூடிய கையாளக்கூடிய விதம், அதனால வந்து பவர் மொழிபெயர்ப்பு அல்லது ஐக்கிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு இவருடைய அந்த மொழிபெயர்ப்பை அழைக்கிறாங்க. இலக்கிய படைப்பாக்குன்னு பார்க்குறப்போ பகவத்கீதையும் நன்னூலையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறாரு. 1868வது ஆண்டு சீவக சிந்தாமணியுடைய முதல் இளம்பகமான நாமகள் இளம்பகத்தை மட்டும் நச்சினார்க்கினியருடைய உரையோடு ஆங்கில முன்னுரை குறிப்புகளோட மொழிபெயர்க்கிறாரு. இந்த நூலை வந்து சென்னை வேப்பேரி கிறிஸ்துவ அறிவு பரப்புதல் சங்க அச்சகத்திலிருந்து வெளியிடுறாங்க. 1870வது ஆண்டு வந்து சென்னை பல்கலைக்கழகத்துல பயின்ற பிஏ மாணவர்களுக்கு வந்து இந்த நாமகள் இளம்பகம் மட்டும் பாடமா வைக்கப்பட்டிருந்திருக்கு. வேதநாயக சாஸ்திரியாரினுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கிறாரு. சமயம் தத்துவம் பற்றிய சொற்களுக்கு பொருள் தரக்கூடிய வேத அகராதி ஒன்றையும் எழுதியிருக்கிறாரு. சமய ஒப்பீடு, தர்க்கம், மொழியியல் இவைகள் பற்றிய கட்டுரைகளையும் கிறிஸ்துவ சபை குறித்த வரலாற்றையும் எழுதியிருக்கிறாரு. 1851ஆம் ஆண்டு இந்து ஜாதிகள் பற்றிய ஆங்கில கட்டுரை நூல், அந்த ஆங்கில கட்டுரை அடங்கிய ஒரு நூலையும் வெளியிட்டிருக்கிறாரு. 1877வது ஆண்டு நியாய பிரமாண விளக்கம் அப்படின்ற நூலை வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விசுவாச பிரமாண விளக்கம், இந்து மதத்திற்கும் பாப்பு மதத்திற்கும் இருக்கின்ற சம்பந்த விளக்கம், தர்மசாஸ்திர சாரம், இப்படி பல்வேறு விதமான நூல்களையும் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நன்னூல் மற்றும் திருக்குறள் மீது இவருக்கு வந்து அதிக ஈடுபாடு இருந்திருக்கு. அதனால அவர் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறார் அப்படின்னா, தமிழ் இலக்கணம் என்றால் அது பவனந்தியாரின் நன்னூலே. தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொன்னா அது யாருடைய இலக்கணம் அப்படின்னா பவனந்தியாரினுடைய நன்னூல் தான் சொல்ல முடியும். தமிழினுடைய முதல் தர இலக்கியம் என்றால் அது திருவள்ளுவரின் திருக்குறளே.
இலக்கணம் அப்படின்னா பவனந்தியாரினுடைய நன்னூல், இலக்கியம் அப்படின்னா அது திருவள்ளுவனுடைய திருக்குறளே அப்படின்ற அந்த கருத்தை வந்து இவர் எப்பொழுதுமே தன்னுடைய நினைவிலே வைத்திருந்தார். இந்த தகவலோட பவர் ஐயர் குறித்த நான் பதிவை வந்து நிறைவு செய்கிறேன். இந்த தகவல் வந்து உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். நன்றி.